அலப்பற சவுண்டிங் ப்ரோ.
ஏங்க இங்க வந்து பாருங்க, இந்த சைடு திரும்பி பாருங்க, கொடைக்கானல் மாதிரி இருக்கா? பின்னாடி திரும்பி பாருங்க, ஊட்டி மாதிரி இருக்கா? சுத்தி மலைக்கு நடுவுல இப்போ எங்க இருக்கேன்னா சென்னைக்கு மிருகம் அருகாமையில் இருக்கிற Thiruvadisulam த்துல வந்திருக்கோம் பைரவர் கோயிலுக்கு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு பைரவர் கோயில். அதான் வந்து பார்க்குற Bairavar Kovil. Bairavar கோயில் எதுக்கோசம் கும்பிடுவாங்க எதுக்குன்னே தெரில. பார்க்க நல்லா இருக்கு. எல்லாரும் சொன்னாங்க லோக்கல்ல இந்த கோயில் நல்லா இருக்கு வந்து பாருங்கன்னு, அதனால தான் வந்திருக்கோம். வாங்க இப்போ கோயிலில் தான் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணி பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். உள்ள போகலாமா? கால் சுத்து டச்சப் பண்ணது ஆள் இல்லை. ஆன் பண்ணிட்டியா?
பேசாம போயிரு.
ஏங்க இங்க வந்து பாருங்க, கோயில் பார்க்கறதுக்கு கொடைக்கானல்ல இருக்க மாதிரி இருக்கு. மலைக்கு சுத்தி மலை, மலைக்கு நடுவில் இந்த கோயில் இருக்கு. இப்போதான் கோயில் உள்ள போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறோம். வேற லெவலில் இருக்கு கோயில். ஒரு வாட்டி அது வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்போதான் இந்த டீ கடையில் டீ குடிச்ச டீயே தேன் மாரி இருக்கு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
ஒரு வாட்டியாவது வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும் கோயில். கோயிலுக்கு போக போறோம், வேற கோயிலுக்கு போகலாம். ஏங்க இங்க வந்து பாருங்க, Thiruvadisulam Bairavar Kovil வந்தீங்கன்னா பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அம்மன் கோயில் பக்கத்துல பெருமாள் கோயில் ஒன்று இருக்கு. அம்மன் சிலை வந்து 108 அடி உயரம். இதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுத்தி மலை, மலைக்கு நடுவில் தான் இருக்கு. அங்க பாருங்க, ஊட்டி கொடைக்கானல் இருக்கிற மாதிரியே இருக்கு. ஃபுல்லா மலை தான். மலைக்கு நடுவில் இந்த கோயில் வச்சிருக்காங்க. வேற லெவலில் இருக்கு. என்ன நாமம் போடுன்னு பார்த்தீங்களா? பெருமாள் கோயில் உள்ள போனா நாமெல்லாம் போட்டு விட்டாங்க. நாமம் தெரியுதா?
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
கோயில் இப்போ கட்டின்னு இருக்காங்க. இதுக்கே செம்ம கூட்டமாக இருக்குது. பின்னாடி க்ரௌட்லாம் நிறைய வந்து போயின்னு இருக்காங்க. கட்டி முடிச்சிட்டாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பெருமாள் சிலைலாம் உள்ள சின்ன சின்னதாக வச்சிருக்காங்க. எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஏங்க ஒரு வாட்டியாவது இங்கே வந்து பாருங்க, வேற லெவலில் இருக்கு. காற்று, இந்த இயற்கை, பின்னாடி மலைகள், மலை நடுவில் இந்த ஒரு கோயில் எல்லாம் வேற லெவலில் இருக்கு. டீச்சர்